ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், நுகர்பொருள் வாணிப கழகம்ல தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பட்டியல் எழுத்தர், உதவுபவர், காவலர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த வேகன்சி வந்து 300 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், 12th முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமோ ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போது. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம்ல தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பட்டியல் எழுத்தர், உதவுபவர், காவலர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3க்குமே வந்து 100 100 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 300 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பருவகால பட்டியல் எழுத்தருக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேவைப்படும் பணியாளர்கள் எண்ணிக்கைன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது 20 வேகன்சி அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்டகரிக்கு, பருவகால உதவுபவருக்கு 20, காவலருக்கு 20 அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வேகன்சி வந்து தேவைப்படும் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் பிஎஸ்சி அறிவியல், அதாவது நீங்கள் சயின்ஸ், பிஎஸ்சி சயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விவசாயம், ஸோ அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா இளங்கலை பொறியியல், ஸோ பிஇ பிடெக் முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. உதவுபவர் கேட்டகரிக்கு வந்து 12th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பருவகால காவலருக்குலாம் வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வயது வரும்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், அதிகபட்சமாக நீங்கள் ஸோ எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே பிசி எம்பிசி டிஎன்சி இந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தால் 34, ஓசி கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஊதியம் வந்து 5285 ரூபா உங்களுக்கு வந்து அகவிலைப்படி வந்து உங்களுக்கு தனியாக வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் பணி நாள் ஒன்றுக்கு வந்து பாருங்கள், போக்குவரத்து படி வந்து 120 ரூபா வந்து உங்களுக்கு டெய்லி வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு உதவுபவர் கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள், உங்களுக்கு 5218 ரூபா ப்ளஸ் டிஏ உங்களுக்கு அலவன்ஸ் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் 100 ரூபா வந்து போக்குவரத்து படி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு காவலர் கேட்டகரிக்கு உங்களுக்கு 100 ரூபா வந்து உங்களுக்கான போக்குவரத்து படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மண்டலத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து முதல் மாவட்டமாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸோ காவலர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற 2 போஸ்டிங்ஸுமே வந்து நீங்கள் வந்து ஆண்கள் பெண்கள் 2 பேருமே வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எப்படி வந்து நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும்னா, டேரெக்டாக நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கொடுத்து இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிப்காட் காம்ப்ளெக்ஸ்னு கொடுத்து ஸோ தூத்துக்குடிக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷனை வாங்கி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அதில் நீங்கள் ஜெராக்ஸ் வந்து இணைச்சு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 31 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்டவங்க மட்டும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டமாக வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். வரும்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். முதல் மாவட்டமாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வாங்கி கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக அதில் வந்து 31 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். Thank you friends.